அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டு வேலைக்கு சுத்தமாக வரவே கூடாதுங்க. ஏன்னா குவைத்தை பொறுத்த வரைக்கும் பல நல்ல அரபி வீடு இருந்தாலும் சில மோசமான வீடுங்க இருக்க தாங்க செய்யுது. ஏன்னா போன வாரம் கூட ஒரு வீட்டு பணிப்பெண் அவங்க ஹஸ்பண்ட் இறந்தாரு. அதுக்கு பார்த்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து ஒரு முயற்சி எடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வாழ் நலச்சங்கம் மூலமாக வந்து ஊருக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ வந்து மீண்டும் ஒரு சம்பவம் இதில் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு பணிப்பெண் அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டாரு. அவங்க அரபி கிட்ட சொல்றாங்க. அவங்க அரபி பார்த்தீங்கன்னா உடனே அனுப்பல, வீடியோ ஆதாரம்லாம் கேட்டு அதுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வெளிநாட்டு வாழ் நலச்சங்கம் மரைக்காயர் அவருடைய உதவியுடன் அல்ஹம்துலில்லாஹ் அப்புறம் இந்தியன் எம்பசி ஷாஜஹான் அவர்கள் உதவியுடன் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வந்து ஒரு பெரிய முயற்சிக்கு பிறகு வந்து ஊருக்கு வந்திருக்காங்க. இன்னைக்கு அவருடைய ஹஸ்பண்ட், அவர் பேர் வந்து கனகராஜ், சங்கராபுரத்தை சேர்ந்தவர், இறந்துட்டாரு. இன்னைக்கு அவருடைய உடல் வந்து நல்லடக்கம் செய்யப்படுது மதியம் மூணு மணிக்கு. காலையில் தாங்க வந்து இறங்கியிருக்காங்க குவைத் வரசுல. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் யார் யார் உதவி செஞ்சாங்களோ அனைவருக்கும் ziashanawaz மூலமாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணதால அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து மரைக்கார் கிட்ட சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தொடர்பு கொண்டு ஒரு உதவி செஞ்சு ஊருக்கு அமைச்சிருக்காங்க. அதே போல குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீட்டு பணிப்பெண்கள் தயவு செய்து பத்தாவது படிக்காதவங்க பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஓ சர்டிஃபிகேட் தான் இருக்கும். அந்த மாதிரி உள்ளவங்க குவைத்துக்கு போகும்போது அக்ரிமெண்ட் பேப்பரோட போங்க. அதே போல பிஓ சர்டிஃபிகேட் எடுத்துட்டு போங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா உதவியும் இந்தியன் எம்பசி செய்யும். அதே போல என்னுடைய வந்து சொந்த கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு தயவு செய்து போவாதீங்க. ஏன்னா குவைத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல அரபி வீடுகள் பல இருந்தாலும் சில மோசமான வீடுகள் இருக்க தாங்க செய்யுது. ஏன்னா இந்த மாதிரி வீடு இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் குவைத்தில் இருந்திருக்காங்க. ஊருக்கு ஒரே ஒரு மாசம் தான் வந்துட்டு போனாங்களாம். நடுவில் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறந்தாரு, அதுக்கும் அனுப்பல. அப்புறம் அவங்க தம்பி இறந்தாரு, அதுக்கும் அனுப்பல. இப்போ அவங்க கணவர் இறந்துருக்காரு, இதுக்கு நான் மரைக்காருக்கு சொன்னோம். அல்ஹம்துலில்லாஹ் அவர் வந்து உடனே வந்து ஸ்டெப் எடுத்தாருங்க. அதனால தயவு செய்து குவைத்து வீட்டில் உங்களுக்கு எதனா பிரச்சனைனா டைரக்டா வந்து நெல்லை மரைக்காரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி நம்ம அலிபாய் இருக்காரு, குவைத் மக்கள் சேவை மையத்தில் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு, அவரை கான்டாக்ட் பண்ணுங்க. உடனே வந்து உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்கும். அதே போல மிக முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா குவைத்துக்கு போகும்போது அக்ரிமெண்ட் பேப்பரோட போங்க தயவு செய்து. அப்பதான் வந்து உங்களுக்கு வந்து முழு பாதுகாப்பு கிடைக்கும். சரிங்களா? இப்போ வரக்கூடிய இந்த பெண்மணி பேசுனாங்க, இந்த ஒரு ஆடியோ கேளுங்க. அதே போல இந்த வீடியோவை தயவு செய்து தயவு செய்து விழிப்புணர்வுக்காக அதிகமாக ஷேர் செய்யுங்க.
அஞ்சு வருஷம் ஊருக்கே போகலையா நீங்க?
நான் ஒரு வாட்டி ஊருக்கு போயிட்டு வந்தேன்னா ஒரு மாசம் லீவு தான் கொடுத்தாங்க.
ம். ம்.
அப்புறம் வந்தேன். எங்க அப்பா இறந்தாங்க, கேட்டேன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. என் தம்பி இறந்தான், கேட்டா கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. சரி அவங்களுக்கெல்லாம் விடு,
ம்.
எங்க வீட்டுக்காரர் இது ரொம்ப முடியாத இருக்கிறாங்க மாமா அப்படின்ட்டு வீடியோ அமிச்சேன்னா அதுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, கை கால் அசைவெல்லாம் இருக்குதுல்ல, நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட சொல்லு பாத்துக்கலாம் அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
ராத்திரி ராத்திரி அப்பயும் கேட்டா ஹாஸ்பிட்டலுக்கு இட்டுன்னு போனாங்களா என்ன பண்ணாங்கன்ட்டு. ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்துக்கிறாங்க மாமா, நீ போட்ட காசு ஹாஸ்பிட்டலுக்கு தான் எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
சரி இன்ஷால்லா எல்லாம் நல்லா பண்ணிடுவாங்க, நல்லா கொஞ்சம் காசு செலவு பண்ணா நல்லா ஆயிடுவாரு, பயப்படாத நீ பாத்துக்கலாம் அப்படின்னு சொன்னானா.
ம். ம். ம்.
காலையில இருந்து போன் வரலன்னா எனக்கு என் பொண்ணு போனு டியூ கட்ட முடியலன்ட்டு எடுத்துட்டு போயிட்டாங்க.
நான் அப்ப எங்க பொண்ணுகிட்ட சொன்னேன், இருமா நான் சம்பளம் போட்ட உடனே வாங்கி தரேன்னு சொன்னேன். அப்ப கூட காசு இல்லாதனால நான் வாங்கி தர முடியல.
சரிம்மா, எப்பம்மா இறந்தாரு?
ஆமாங்க, நான் காலையில தானே இறந்தாங்க.
ம் ம். சரி, குவைத்தி என்ன சொல்றாப்புல இப்ப?
ஓ, குவைத்தி டிக்கெட் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாருண்ணா.
சொல்லிட்டாங்களா? சரிம்மா, ஓகே ஓகே. ஆ ம்
ஆ.
அதான் அவங்க பகல்ல போக முடியுமா அப்படின்னு கேட்டுதான் உங்கள்கிட்ட கேட்டது.
ம் பகல்ல இல்லைங்களா? ஃப்ளைட் இல்லையா? பகல்ல ஈவினிங் தான் இருக்கு.
காசெல்லாம் இல்லைண்ணா, எனக்கு படிக்க தெரியல, அதுக்கு தான் நான் உங்களுக்கு அமுச்சு விட்டேன். டிக்கெட் எல்லாம் எடுத்துட்டாங்கண்ணா. அந்த அண்ணா பேசினாரு என்கிட்ட, நீங்க எங்க இருக்கிறீங்க சொல்லுங்கன்னு சொன்னாரு. எனக்கு ஏரியா பேரெல்லாம் தெரியலன்னு சொன்னா ஒண்ணுமே புரியல, நான் என்ன பண்றதுன்ட்டு. பைத்தியமே பிடிக்குதுன்னா எனக்கு. அண்ணா. ஐயோ.